மெம்பர்ஷிப் டைம் சொல்லுங்கள். பதினொன்றைமா அருள். வாங்க பெருமாள், எதுக்கு சிரிக்கிறீங்க? சொல்லிட்டு சிரித்தா நாங்களும் சிரிப்போம். வாங்க வாங்க எஸ் மாடசாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். வெரி பியூட்டியாக இருக்கீங்க. Thank you Vijaya. ஒன்றுக்கு டைம் சொல்லுவேன். சூப்பர் ஸ்டிக்கர் எவ்வளோ வேணும்? அது உன்னுடைய விருப்பம். பதிமூணு முப்பதுக்கு வருவேன். Black hi. நாலாவது நாலாவது அருள். திருநெல்வேலியில் எங்கே? பாளையங்கோட்டை சுரேஷ் அகாடமி பக்கத்தில். ஐநூறு ஏதோ ஒன்று பண்ணுறதே பெருசு. ஐநூறா அப்படின்ட்டு கேட்டேன்னா நீ அப்புறம் சொல்லுவ, நான் காடை தான் விற்கணும், அப்போ அதை விற்கணும் இதை விற்கணுன்னுவ. விக்கினேஷ், நீங்கள் ஜாயின் பண்ணது ஜாயின் பண்ணீங்க. அந்த நாலாவதுல ஜாயின் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ நாலாவது இருக்குது. வாங்க பிளாக்கு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், என்னது இப்போ காட்டு எனக்கு வரவே வராதுப்பா, வராது. சாப்பிட்டாச்சா விஜயா? சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அருண் ஹாய், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு அருண் வந்து. மேடம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. பாஸ்கரன் ஹாய். வாங்க வாங்க சிந்து, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நதியாவுக்கும் மதியான்னு போட்டிருக்கீங்க. இப்படித்தான் நானும் பேசி பேசி அனுப்புறது பாதி வரும். இன்னைக்கு நாலாவது இருக்குது பிளாக்கு. மெம்பர்ஷிப் நாலு இருக்குது. உங்கள் நேம் நதியா? நிஜமாவே போட்டு விட்ட Perumal. Thank you thank you thank you thank you. வராது எனக்கு. இதெல்லாம் சேர்த்து வச்சு வரணுமோ? இப்படி வச்சு இப்படி வரணுமா? ஏதோ ஒன்று வந்துருச்சு, அவ்வளோதான். Thank you thank you Perumal. சாப்பிட்டாச்சா நதியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஸ்பெஷல் எவ்வளவு எவ்வளவு டைம் சொல்லு? அரை மணி நேரம் போடுவேன். Love you love you Perumal. நாலா நாலு என்ன கிளார் அடிக்கி எனக்கு ஒன்றும் தெரியலையே. வாங்க ராஜலட்சுமி ஹாய். லவர்ஸ் டே வாழ்த்துக்கள். என்னமோ பெண்களுக்கு பெண்கள் தான் சொல்லிக்கிறோம், ஆண்கள் பெண்களுக்கு யாரும் சொல்லாத மாதிரி இருக்குது, பெண்கள் ஆண்களுக்கு சொல்லாத மாதிரி இருக்குது. நம்மளாக தான் லவர்ஸ் டே லவர்ஸ் டேன்னு சொல்லிக்கிறோம். பிளாக்கு எங்கே காணோம்? வீட்டுக்கு வருவீங்களா? எப்போ எங்கள் வீட்டுக்கு வரீங்க? பஸ் ஏறி வந்துட்டு சொல்லுதேன், பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு. சிந்துமா போயிட்டீங்களா? மெம்பர்ஷிப் சி மெம்பர்ஷிப் டூ எப்போ? மெம்பர்ஷிப் டூக்கு சொல்லுவேன். மெம்பர்ஷிப் நாலு இருக்குது இன்னைக்கு. Nadiya love you. Black love you சொல்லாதீங்க யாருமே, சொன்னால் கிஃப்ட் பண்ணணும் சூப்பர் ஸ்டிக்கரு. அப்படியா விஜயா, thank you. நான் சொன்ன லவ் you சொல்ல மாட்டீங்க. சொல்லுவேன் சொல்லுவேன் சிந்து, லவ் you. என்ன நீங்கள் ராத்திரி பிள்ளை குட்டியெல்லாம் தூங்க வச்சுட்டீங்களா சிந்துமா? தமிழ் ஹாய். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் வந்து மதியம் பொங்குன சுண்டல் குழம்பு, சாதம், அவரைக்காய் பொரியல், கோவக்காய் வறுவல், சவ் சவ் கூட்டு, அப்பளம், பேட்டை அப்பளம் வச்சு கு சாப்பிட்டேன். தயிர், ஊறுகாய் நிறைய அன்னைக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டோம். மெம்பர்ஷிப் நாலில் ஜாயின் பண்ணி தான் பார்க்கணும். ஹாய் ஹாய். பென்னியா பென்னியா நீங்கள் எப்போ தூங்குவீங்க? இன்னைக்கு தான் ரொம்ப உடம்பு முடியாமல் ஒரு எனக்கு, அப்புறம் என் கணவருக்கு, அப்புறம் பிள்ளைக்கு, அடுத்த பிள்ளைக்கு அப்படி இப்படின்னு வந்துட்டு இப்போ தான் லைவில் வந்து உட்காந்துருக்கேன். எப்போ லைவை முடிப்பீங்கன்னு ஒரு கேள்வி. இப்போயுமே ஒரு பக்கம் மூக்கு அடைச்சி.